மேகதாது விவகாரத்தில் தமிழகத்தின் அனுமதியை பெறாமல் ஒரு செங்கல்லை கூட கர்நாடகா எடுத்து வைக்க முடியாது என அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மேகதாது விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்க வேண்டும் என அவர் கூறினார். கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பதிலளித்த நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பே இறுதியானது என்றார். மேகதாது அணை கட்ட தமிழகம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது என்ற அவர், தமிழ்நாடு அரசின் எதிர்ப்பை மீறியே காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாது அணை குறித்து விவாதித்தது என்றும் கூறினார். அதிமுக ஆட்சியின் போது காவிரி ஆணையமே கூடாததால் பிரச்சனை எழவில்லை என்றார். தமிழகத்தின் அனுமதியை பெறாமல் ஒரு செங்கல்லை கூட கர்நாடகா எடுத்து வைக்க முடியாது என்றும் அமைச்சர் துரைமுருகன் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
இவர்களுக்கு சிடபிள்யூடிசிக்கு அனுப்பி விடுவதாலேயே கூட இது திட்டம் நிறைவேற முடியாது. பிறகு அவர்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல பர்மிஷன் வாங்கணும், அதற்கு பிறகு என்வாயர்மெண்ட்ல வாங்கணும். இவ்வளவு வாங்கினாலும் கூட அந்த தமிழ்நாட்டினுடைய இசைவை பெறாமல் அவர்கள் ஒரு செங்கல்லை கூட எடுத்து வைக்க முடியாது என்பதை ஆணித்தரமாக இந்த அவையில் நான் தெரிவிக்கிறேன்.
ஆனால் அமைச்சர் துரைமுருகன் அளித்த விளக்கத்தை ஏற்க மறுத்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.